தங்கச் சிலம்போசை கேட்குதம்மா மனம் தங்காமல் உன்னையே நாடுதம்மா. தங்கச் சிலம்போசை கேட்குதம்மா. அங்கமெல்லாம் புலகாங்கிதம் அடைந்தேன் ஆனந்தமாய் ஆனந்தமாய் தோணுதம்மா. தங்கச் சிலம்போசை கேட்குதம்மா. மானிட ஜென்மமும் கொடுத்தாய் உன்னை வணங்க கரமும் கொடுத்தாய். சேய் நான் தவிப்பதை கண்டு நீ சிரித்து மகிழ்வது ஏனோ? சேய் நான் தவிப்பதை கண்டு நீ சிரித்து மகிழ்வது ஏனோ? தங்கச் சிலம்போசை கேட்குதம்மா. பாப புண்ணியம் பாங்காயறிந்தும், பாப புண்ணியம் பாங்காய் அறிந்தும் பாபம் செய்ய மட்டும் துணிந்தேன். நல்லோர் இணக்கமும் தந்து உன்னை நாளும் எண்ணிட வரமருள்வாயே. உன்னை நாளும் எண்ணிட வரமருள்வாயே. தங்கச் சிலம்போசை கேட்குதம்மா மனம் தங்காமல் உன்னையே நாடுதம்மா. தங்கச் சிலம்போசை கேட்குதம்மா, கேட்குதம்மா, கேட்குதம்மா. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.